ஒட்டன்சத்திரம் அருகே உள்ள குளிப்பட்டி சக்கரைபாவா சந்தனக்கூடம் உருஸ் விழா கொடியேற்றத்துடன் தொடங்கியது. திண்டுக்கல் மாவட்டம் ஒட்டன்சத்திரம் அருகே உள்ள குளிப்பட்டியில் மிகவும் பிரசித்தி பெற்ற சக்கரை பாபா தர்கா உள்ளது. சந்தனக்கூட உருஸ் விழாவை முன்னிட்டு கொடி ஊர்வலம் கொண்டு வரப்பட்டு தர்கா முன்பு இஸ்லாமிய முக்கியஸ்தர்கள் மற்றும் ஊர் முக்கியஸ்தர்கள் முன்னிலையில் கொடியேற்றப்பட்டது. இதனையடுத்து வருகின்ற 23ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அதிகாலை 4 மணிக்கு சந்தனக்கூடம் தர்காவை சுற்றி ஊர்வலமாக கொண்டு வரப்பட்டு ரவுலா ஷரீப்புக்கு சந்தனம் பூசி தூவா ஓதி தப்ரு நார்சா பிரசாதம் வழங்கப்படுகிறது. இதனை முன்னிட்டு 23ஆம் தேதி இரவு விடிய விடிய பழனி அப்பாஸ், முகவை சீனி முகமது ஆகியோரின் குழுவினரின் இஸ்லாமிய இன்னிசை கச்சேரி நடக்கிறது. தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகம் சார்பில் சிறப்பு பேருந்துகள் இயக்கப்பட உள்ளது. விழாவின் ஏற்பாடுகளை சக்கரபாபா தர்கா நிர்வாகிகள் மற்றும் ஊர் பொதுமக்கள் செய்து வருகின்றனர்.